ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ரவா பலகாரம் ஒரு இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது ஈவினிங் நேரத்தில் நம்ம ஒரு ஸ்நாக்காக அதை சாப்பிட்லாம். அந்த மாதிரி உள்ள மாதிரி ஒரு ரவா பலகாரம் எப்படி செய்வோம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் ரவா எடுத்திருக்கேன். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்துக்கணும், ஒரு நாலு ஏலக்காய், ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் பூ எடுத்துக்கணும். ஒரு இதுக்கு வந்து முக்கால் கப்பு சக்க வெல்லம் உடச்சி வச்சுருக்கேன், அதை எடுத்துக்கணும். கொஞ்சம் சால்ட்டு. இதுதான். இதை வந்து முதல்ல ரவாவை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். அதோட ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து அடித்து எடுத்துக்குவோம். வாங்க, இப்போ இதில் ஒரு கப் ரவாவை போட்டுக்கலாம். இது சும்மா வறுத்த ரவா, வறுக்காத ரவா எது வேணாலும் போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு நாலு ஏலக்காய் இதையும் இதில் போட்டுக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு, வறுக்காத பாசிப்பருப்பு. நான் போட்டுக்க ரவாவும் வறுக்காதது தான். இதில் ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்சியில் போட்டு ஒரு நல்லா கொஞ்சம் ரொம்ப நைஸ் வேண்டியதில்லை, கொஞ்சம் நேரம் நேரம்னு அரைச்சிட்டு வரலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. இதை மாவை இதில் கொட்டிக்கலாம். அந்த ரவாவை பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப நைஸ் எல்லாம் வேணாம், ஓரளவுக்கு இருந்தால் போதும். அவ்வளோதான். சும்மா ஒரு சிட்டிகை சால்ட்டு சேர்த்துக்கலாம். அந்த இனிப்பில் வந்து கொஞ்சம் சால்ட்டு சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். முக்கால் கப்பு வெ வெல்லம். இதை நம்ம வந்து தண்ணி ஊற்றி அரை கப் தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். இப்போ இதில் முக்கால் கப்பு வெல்லத்தை இதில் போட்டுக்கலாம். அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும். வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். வெல்லம் கரைஞ்சிருச்சு, போதும். இது வந்து பிசுபிசுப்பு தன்மையாக பாகுத்தன்மையெல்லாம் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். ரொம்ப போடக்கூடாது, போட்டோம்னா அப்படியே அந்த பணியாரம் வந்து ஓட்ட ஓட்டையாக ஒரு மாதிரி இப்போ பொறு பொறுன்னு போயிடும். அதனால் சும்மா டேஸ்ட்டுக்கு தான் ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். மாவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். சால்ட்டெல்லாம் எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். இப்போ வந்து நம்ம இந்த பாகை இதில் ஊற்றிக்கலாம். இது சரியாக இருக்கும். தண்ணி அளவு ரொம்ப முக்கியம். அப்படி உங்களுக்கு ரொம்ப மாவு ரவா இழுத்துதுன்னா, சில ரவா அந்த மாதிரி திக்னஸாக இருக்கும், இழுத்துதுன்னா கொஞ்சம் சுடு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஊற்றியாச்சு.
இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்படி இருக்கும். அப்படி உங்களுக்கு கெட்டியாக சில ரவா வந்து இது கொஞ்சம் நைஸ் ரவா தான், கொஞ்சம் பெரு பெருக்காக ரவா இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி இழுக்கும். அப்போ வந்து நீங்கள் சுடு தண்ணி வெல்லம் வந்து இதுக்கு மேலே போடாதீங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து சுடு தண்ணி வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது போதும். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். பத்து நிமிஷம் அதுக்கு மேலே ஊறினாலும் தப்பு இல்லை, இருபது நிமிஷம் ஊறினாலும் தப்பு இல்லை. பத்து நிமிஷம் ஊறினா கரெக்டாக இருக்கும். இந்த மாவு வந்து நம்ம சூடாக பாகு ஊற்றுற தண்ணி ஊற்றுற போது வெள்ளைப்பாகு இதில் வந்து நம்ம நல்லா அடித்து கலக்கணும். இல்லைன்னா அந்த கட்டி தன்மை வந்துடும். நம்ம கலந்து விடுறதுல தான் இருக்குது. சட்டுன்னு ஊற்றினோடனே கிளறிடணும், அவ்வளோதான். மூடி வச்சிடலாம். இப்போ மாவு நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். எடுத்து ஊற்றுறேன். இந்த இதில் நம்ம இப்போ இதை ஊற்றலாம் பணியாரத்தை. இப்போ ஆயில் காஞ்சிருச்சு, நம்ம மாவை ஊற்றலாம். சின்னதாக ஒரு குழிக்கரண்டியில் அப்படி ஊற்றிக்கலாம். பாருங்க, பூரி மாதிரி எம்பி வருது பாருங்க. அதே மாதிரி இன்னொன்று ஊற்றிக்கலாம். இதை திருப்பி விட்டுக்கலாம். எல்லாமே புஸ்ஸுன்னு பூரி மாதிரி வருது பாருங்க. அடுத்ததையும் ஊற்றிக்கலாம். இதை எடுத்துக்கலாம். இது வந்து அப்படியே கொஞ்சம் அமுங்கி தான் வரும், ஆனால் சாஃப்டாக ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா டேஸ்ட்டாக. இது வந்துட்டு இருக்கையில் இன்னும் அடுத்தது அடுத்ததை ஊற்றிக்கலாம். கேப் இருக்குது. மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், எப்போவுமே ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. இந்த இதுக்கு ரவா பலகாரத்துக்கு வந்து மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கணும். மாவு கொஞ்சம் சரி கெட்டியாக இருக்கணும். இதை எடுத்துக்கலாம்.
இதில் நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு இன்னும் ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்னும் பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நீங்கள் போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். நான் பாசி பருப்பு போட்டிருக்கிறதுனால அது போடலை. பாசி பருப்பு போட்டாலும் போடலாம், தப்பில்லை. இதுவே போதுமானதாக இருக்கும். மாவை வந்து நம்ம கலந்து கலந்து விட்டுட்டு ஊற்றணும். பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வரும்போது இது பண்ணுறது கொடுத்தோம்னா கொஞ்சம் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுமே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா இப்படியே எல்லாத்தையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். வாங்க, இப்போ நம்ம எல்லா பலகாரமும் சுட்டு வச்சாச்சு. ரவா பலகாரம் சூப்பராக செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பலகாரம் வந்து ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம செய்கிறோம். உங்களுக்கு இதில் வந்து செஞ்சு பார்த்துட்டு ஏதாவது இது இருந்தால் சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். இதில் வந்து நீங்கள் நான் ரவா சேர்த்துருக்கேன், நீங்கள் பாசி பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் அந்த பாசி பருப்பை விட்டுட்டு கூட ரெண்டு ஸ்பூன் ப மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம் பச்சரிசி மாவு. ஆனால் பாசி பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது டேஸ்ட் நல்லாயிருக்கும், பஞ்சு பஞ்சாக இருக்கும். அதை அந்த அப்படியே பிச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதுக்காண்டி நான் பாசி பருப்பு சேர்த்துருக்கேன். இதில் பச்சரிசி மாவும் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இதே இப்படி இதே மெத்தடில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். Okay, bye.